லஞ்சுக்கு கேரட் உருளைக்கிழங்கு சேர்த்து சூப்பரான ஒரு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. கூடவே காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் 3 கேரட் 4 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். ரெண்டையும் தோல் சீவிட்டு சின்னதாக ஃபைனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற உருளைக்கிழங்கு கேரட் ரெண்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. வதக்கும் போது இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு வதக்குங்க. அப்போ தான் உருளைக்கிழங்கு கேரட் ரெண்டும் நல்லா வதங்கும். தண்ணி சேர்க்கணும்னு தேவையில்லை, லைட்டாக தெளித்து விட்டால் போதும். அதிலேயே உருளைக்கிழங்கு கேரட் ரெண்டுமே நல்லா வதங்கிரும். உருளைக்கிழங்கு கேரட் ரெண்டுமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. மிளகாய் பொடி சேர்த்ததும் எண்ணெயில் மிளகாய் பொடியோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், உருளைக்கிழங்கு கேரட் பொரியல் சூப்பராக தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.